சுவையான மாங்காய் பச்சடி ரெடி. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நாங்கள் இன்னைக்கு மாங்காய் பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். மாங்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம் சிறுவை. வெங்காயம், தக்காளி, தேவையான வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றுறோம். கடுகு, வெங்காயம், நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாம். மாங்காய் பச்சடி டேஸ்ட்டுக்காக உப்பு போடுறோம். நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் போட்டோம். கருவேப்பிலை போட்டோம். இப்போ தக்காளி நல்லா குழையா வந்த பிறகு இப்போ நம்ம மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காவை போடுறோம். தோல் சீவல நான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தோல் சீவிக்கோங்க. நான் தோல் சீவாமல் தான் போடுறேன். தோல் சீவாமல் போட்டால் தான் நம்ம எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஒன்று சேர்ந்த பிறகு தேவையான அளவு தண்ணி அப்படியே ஊற்றிட்டு இதை கிண்டிட்டோன்னா, ஏன்னா நம்ம வெல்லம் போட்டால் அது தண்ணி விடும், அதனால் வேண்டாம் நிறைய தண்ணி. இந்த ஸ்டேஜில் நான் மிளகாத்தூள் போடுறேன். தேவையான 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நல்லா வேகட்டும். இப்போ நம்ம தட்டு போட்டு இதை மூடிட்டு, தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பத்தலை, அதனால் கொஞ்சம் ஊற்றுறோம். இன்னும் கொஞ்ச நேரம் மாங்காய் வந்து வேகணும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். குழவாயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் இப்போ இந்த இதை போடுறோம், வெல்லத்தை.
நல்லா கரையணும். எல்லாம் நல்லா இந்த சூட்லேயே நல்லா கரைஞ்சிரும். நம்ம லேசாக தான் உடச்சிருக்கோம். மாங்காய் பச்சடி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கிணத்துல எடுத்து சர்வ் பண்ணணும். எங்கள் வீட்டில் மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.